Welcome to my channel. வாங்க சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம கிராமத்து ஸ்டைலில் பண்ணலாம். தேங்காய் போடாத சிக்கன் குழம்பு வாங்க செஞ்சு பார்த்து சாப்பிட்லாம். சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு இப்போ நல்லா வதக்கிடலாம். இது கூட ஒரே ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துப்போம். ஒரு கலவையாக அரைச்சி எடுத்தாச்சு. குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ சோம்பு ஒரு டீஸ்பூன், பட்டை கிராம்பு கொஞ்சமாக வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். ஒரு கிலோ சிக்கன் ஒரு கிலோ சிக்கன் போட்டு வதக்கிக்கலாம். எண்ணெயில் வதக்கிட்டு இப்போது வீட்டில் இருக்க குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கணும். அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் கறி குழம்பு மசாலா போட்டுக்கணும். போட்டு வதக்கிட்டு பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச கலவையை சேர்த்தாச்சு. நம்ம அரைச்சி வச்ச கலவையை கலந்து ரெடி ஆயிடுச்சு குழம்பு. இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். போட்டாச்சு. மூடி வச்சுட்டு நம்ம குழம்பு எப்படி இருக்குன்னு வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுக்கு கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். சிக்கன் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.